அப்போலோவில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், அப்போலோனா பிரபலமான ஒரு மருத்துவம். ஆமாம், முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருந்த ஒரு மருத்துவமனை. அங்கெல்லாம் போனால் எவ்வளோ பணம் செலவாகுன்னு உங்களுக்கு தெரியும். சம்பாத்தியம் பண்ண எல்லாமே போயிருச்சு. தங்கச்சி உசிலங்குளத்துலேருந்து இங்கே வாக்கப்பட்டு வந்திருக்காங்க. தங்கச்சிக்கெல்லாம் தெரியும். உங்கள் ஊருக்கு நான் நிறைய கலை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். காளியம்மன் கோயிலுக்கு அங்கெல்லாம் ஆடல் பாடல் கச்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மேடைகளில் நான் நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறேன். அப்போது அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் மருத்துவமனையில் கொண்டு அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் பார்க்குறாரு, உள்ள கேமரா விட்டு எண்டோஸ்கோபி விட்டு பார்க்குறாங்க. ஆனால் தொண்டையில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு பிரச்சனையே இல்லை, ஏன் பேச்சு இல்லை அப்படின்னா அவங்க அப்படியே மண்டையை அடிச்சுக்கிறாங்க, அப்படியே சொரிஞ்சுக்கிறாங்க, என்ன என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத் பத்து நாளைக்கு வந்து டேப்லெட் கொடுக்குறோம், நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்கள் அங்கே இருக்கும்போது ஒன்றுமே செய்யலை. வீட்டுக்கு வந்தாச்சுன்னா வீட்டில் முன்னாடி படிக்கட்டில் தகடு இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி செய்வனை தீட்டு துணியில் செய்வனை பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயே போக முடியாது, வீட்டுக்கு வெளியில் உட்காந்து தான் சாப்பிடுவேன். அம்மா வீட்டில் போய் தான் தூங்குவேன். அப்புறம் அம்மா வீட்லேயும் சில செய்வனை பிரச்சனைனால சாமி வரவிடாத அளவுக்கு அதை என்ன பண்ணிட்டாங்க, ஆற கட்டிட்டாங்க. அப்போ என்னடா பண்ணுறது தெரியல. பழையபடி எங்கள் கோயிலுக்கு போனோம். வேப்பன்குளம், கயத்தாறு பக்கத்தில் வேப்பன்குளம் சுடலமாடசாமி கும்பிட்றவங்க. ரெண்டு ஆண்டுக்கு ஒருக்க அந்த கொடை விழா நடக்கும். அதில் நாங்கள் எங்கள் வீட்டில் பன்னி வளர்த்து அதை இங்கேருந்தே நடந்து கூட்டு போய் அது பலி செலுத்துவோம். எங்கள் அப்பா தான் அந்த கோயிலுக்கு வந்து படப்புச்சோறு பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கே எங்கள் மாமா வந்து சாமியாடி வேட்டைக்கு போயிட்டு வருவாங்க. நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அந்த பணத்தை வாயில் எடுத்துட்டு அதை கவ்வி வந்து குறியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த டைமில் நாங்கள் போய் கேட்டபோது என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னால் அந்த மந்திரவாதம் பக்கத்தில் என்ன செய்ய முடியல, போக முடியலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன். ஏன்னா நான் திருச்செந்தூருக்கு ஒரு எட்டு வருஷம் மாலை போட்டிருக்கேன், ஓம் சக்தி கோயிலுக்கு மூணு வருஷம் மாலை, அப்புறம் இருக்கங்குடிக்கு ஒரு எட்டு வருஷம் மாலை போட்டு நடந்து போயிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கழுகுமலை முருகன் கோயில் உழவர் பணியில் ஒரு முக்கியமான நபர், தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், கலை நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். இவ்வளோ பக்தியாக இருந்தவனுக்கு தெய்வத்தால் உதவி செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணங்கள் வந்துச்சு.
அப்போ பணம் ஒரு பக்கம் செலவாகிக்கிட்டு இருக்கு, ஆனால் ஒரு பக்கம் எனக்கு சரியான ஒரு தெளிவு கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அங்கே அக்கா இருக்கிற மாதிரி மேரின்னு சொல்லி ஒரு அக்கா கடவுளை பற்றி எனக்கு சொன்னாங்க. எப்பா எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டேன், கடைசியில் ஒரு பெரிய மருத்துவர் இருக்கிறாரு, அவரை பார்க்கலாமா அப்படின்னாங்க. அக்கா நீங்கள் அப்படின்னு எனக்கு பேச முடியாது இல்லையா, பேச்சு வரல. அப்போ ஊமையாக நினச்சிக்கிறேன் ச அப்படியே ஜாடை கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எப்பா ஒன்றும் பணம் தேவையில்லை, அவர் உனக்கு இலவசமாக நினச்சிறாரு, விடுதலையை கொடுக்குற ஒரு தெய்வம், அவர் பெரிய மருத்துவர் அப்படியா அப்படின்னு. யார் அப்படின்னா அவர் தான் ஆண்டவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்லுத ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பக்கம் இருக்குது, இன்னும் என்ன இருந்தாலும் ஆண்டவர் ஆண்டவர்னு என்னையா நம்ம சாமி அப்படியே பணத்தை கவ்விட்டு வரோம் அப்படியே ஆய் அப்படின்னு அரட்டு போட்டாலாம் பயப்படுவாங்க. ஆ அந்த சாமிக்கு மேலேயா இயேசு அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக வந்துச்சு. இது என்னமோ அந்த புக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ அல்லையா சொல்லுங்காங்க, கூட எந்திரிங்காங்க, பாடுங்காங்க என்னையா அப்படி தங்கச்சிக்கு கொஞ்சம் மனசு இருந்துச்சு, ஏதோ புதுசாக இருக்க, எந்திரிக்க சொல்கிறாங்க, கையை வைத்து சொல்கிறாங்களே, பாட்டு பாட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இயேசு உங்களை நேசிக்கிறாரு, நீங்கள் உள்ளத்துக்குள்ளே கூப்பிட்டு அவர் வருவார், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன காரியமாக இருக்கோ நீங்கள் கடவுளை நம்பி கூப்பிட்டீங்கன்னா அவர் நிச்சயம் நிச்சயவார், வருவார். அப்போ நான் எனக்கு கொஞ்சம் அதை அதற்கு என்னுடைய மனசு நிச்சயில இடம் கொடுக்கல. ஏன்னா எங்கள் அம்மா பயங்கரமாக சாமி ஆடும், அவங்களும் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, உனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, நீ அடுத்த விட்டு அதை கொண்டு வா, அதை செய்ய கோயிலுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அவ ஏன் பொண்டாட்டி கருப்பசாமி ஆடும், ஆய் என்னடா அப்படின்னு சொல்லி நினச்சிவாங்க. பழங்கோட்டையில் கருப்பசாமி கோயில் இருக்குது, அவங்க அப்பா வழியில் கோயில். அப்போ என் வீட்டுக்கார சாமி ஆடுதா, எங்கள் அம்மா சாமி ஆடுதா, அந்த சாமிக்கு மேலேயா இயேசு சாமி ஆ அப்படின்னு சொல்லி மனசு நினச்சிது. ஒரு பக்கம் இங்கே போம்மா இல்லை இங்கிட்டு போம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே தடுமாற்றிருக்கு. ஏன்னா சத்துரு வந்து என்ன செய்வான், நல்ல பாதையில் போகிறதுக்கு அவன் என்ன செய்ய மாட்டான், அனுமதிக்க மாட்டான். அப்போ கொஞ்சம் இருமாப்பாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் ஆஹா நமக்கு ம் இதுதான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ரெண்டு மனசாக இருந்தேன். அப்போ என்கிட்ட வேலை பார்க்குற அருள்ராஜ்னு ஒருத்தர், ஆண்டவர் அறிஞ்சவர், அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம நம்ம விருதுநகர் போகிற வழியில் ஆர்ஆர் நகர் பக்கத்தில் துலுக்க துலுக்கங்குறிச்சின்னு சொல்லி ஒரு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு தீர்க்கதரிசன ஊழியர்கிட்ட கூட்டு போனாங்க. அப்போ அங்கே போன உடனே அவங்க மூலமாக கர்த்தர் நிறையா எனக்கு என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே என்ன செஞ்சாங்க, அவங்க மூலம் பேசுகிறாங்க.
எப்பா இந்த இடத்துல நீ போனால் உனக்கு தொழில்னால இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நாளாச்சு, உன் சங்கம் அறுக்கிற மாதிரி பண்ணியிருக்கான், வீட்டுக்கு முன்னாடி தகடு இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி தீட்டு துணி இருக்குது. ஆண்டவர் சொல்கிறாரு, மூணு வாரம் தொடர்ந்து நீ நினச்சி என் சமூகத்தில் வா, நான் உனக்கு விடுதலையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் மூலமாக ஆண்டவர் பேசினார். ஆனால் அப்போ கூட எனக்கு நினச்சில நம்பிக்கை இல்லை, நம்ம தான் பெரிய ஆள். இங்கே ஒரு பக்கம் மடியில் எலுமிச்சம்பழம் இருக்குது, ஒரு பக்கம் கோயில், நம்ம முருகன் கோயில் திருநாறு, நம்ம விநாயகர் காலனியில் பிள்ளையார் கோயில் திருநாறு, அப்புறம் ஆறுமங்கலம் அங்கே எங்கேன்னு திருநாறு ஒரு பொட்டன் அங்கே இருக்குது, இந்த பக்கம் எலுமிச்சம்பழம் இருக்குது. அதோடு தான் உள்ள சர்ச்சைக்கு போனேன். ஏன்னா அதுதான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் பார்த்தாரு. பார்த்த உடனே அதனால அவர் சொன்னார், மூணு வாரம் ஐயா ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுக்குறாரு, இல்லைன்னா நிச்சயமாக உன் சங்கம் என்ன செஞ்சிருவாங்க, அறுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. சரி, அப்பயாவது இந்த மரமண்டைக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டாமா? தெரியலை, போங்கய்யா அப்படின்ட்டு போயிட்டேன். அங்கே போயிட்டு வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டில் சென்னையிலேருந்து ஒரு மந்திரவாதம் வந்தார், வைரன்னு சொல்லிட்டு. அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் பேசியிருக்காங்க.
சரிங்களா? கவலைப்படலையா?
அந்த அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது சிரட்டை, ஒரு பன்னிக்குட்டி, அப்புறம் வெள்ளை வேஷ்டி சட்டை, அப்புறம் சூடங்கூடன்னு எடுத்து கொண்டாந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் இதை கழிக்கணும் அப்படின்னாரு. சரிங்க ஐயா அப்படின்ட்டு. அதனால எனக்கு பேச்சு வரல, நான் இருக்கேன், ஏதோ நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு அவர் பூஜையை ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டாக பன்னெண்டரைக்கு அங்கேருந்து இங்கே ஒரு சுடுகாடு இருக்குது, அந்த சுடுகாட்டுக்கு பண்ணி என் தலையில் வச்சு வாயா அப்படின்னு அப்படியே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் அங்கே போனோடனே பண்ணியை இறக்கி வச்சு ஒரே ஒரு குத்து கத்திட்டு குத்துனோடனே ரத்தம் வந்துச்சு. ரத்தம் வந்துன்னே என்னை தலையை அப்படியே சுற்றி அந்த ஆள் தலையிலையும் தொட்டு வச்சு அந்த ஆள் அந்த பன்னியை தூர போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியை பைப்பில் அடித்து தலைவுலேயே தண்ணியை ஊற்றி அந்த ட்ரெஸ் எல்லாம் தூர போட்டு பழையபடி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு என்ன செஞ்சோம், வீட்டுக்கு வந்தாச்சு.
நாளைக்கு வந்து நாளைக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு தான் போட்டு சரிங்களா? தண்ணி இல்லை, சொல்ல முடியாது.
வீட்டுக்கு வந்து சரி எல்லாம் சரியாக போச்சு அப்படின்ட்டு அவர் பணத்தை வாங்கிட்டு காலைல என்ன செஞ்சிட்டாரு, ஊரை பார்த்து போயிட்டார். இந்த விபூதியை பூசிக்கோங்க, இனி எந்த பிரச்சனை வராது அப்படின்ட்டு அவர் போயிட்டார்.
சரி, எந்த
அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு என்ன வந்துச்சு, நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஐயையோ இப்போ தான் சரியாகுமான்னு நினச்சிட்டு தான் பழையபடி இப்படி ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ஆண்டோடைய வார்த்தை சொல்லுதில்ல, உன் தாயின் கர்ப்பத்தில் நான் உன்னை என்ன செஞ்சேன், தெரிந்து உன்னை, நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்கிறாரு.
நாளைக்கு தான் கொடுத்தீங்களா? அப்போ நாளைக்கு கொண்டு வாங்க.
அப்போ அவருக்கு தெரியும், இவன் எனக்கு வேணும், இந்த மகன் எனக்கு வேணும், என் மகள் அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்த வாரம் திருச்செந்தூர் அடுத்த வாரம் என்ன இருக்கும்?
அப்போ பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்றும் சரியாகலை. கடைசியில் பாருங்கள், மூச்சு ரொம்ப திணறல்.
அந்தால நைட்டோட நைட்டு கார் பிடிச்சி நேராக அப்போலோவுக்கு போனோம். அவங்க பார்த்தாங்க, என்ன விஷயம்னு தெரியல. உடனே தொண்டையில் டக்குன்னு ஓட்டையை போடணும்யா, முத மூச்சு வெளியே விடணும் அப்படின்னு சொன்னால் ஓட்டையை போடணும், இல்லைன்னா ஆள் காலி அப்படின்ட்டாங்க. சரிங்கய்யா அப்படின்ட்டு நம்ம அதுக்கு ஒத்துக்கிச்சாச்சு. எவ்வளோ பணம் கட்டணும்? எழுபத்தஞ்சாயிரம் முத கட்டுங்க, அப்புறம் போக போக நாங்கள் அப்படியே உங்களை காலி பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சாயிரத்தை கட்ட சொல்லிட்டாங்க. இப்போ அப்படி தான் நடக்கு. சார் காப்பாற்ற ரொம்ப கடினமான விஷயம், நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நீங்கள் ப பணத்தை முதல் கவுண்டரில் பே பண்ணுங்கள், நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போலோ ஏற்கனவே பிரபலமான ஒரு மருத்துவம், அங்கே போனால் இருக்கணும் சாக்கு சாக்கா. சரி அப்படின்ட்டு போயிட்டோம். அதனால அவங்க அப்பையும் கேட்குறாங்க, அவனுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும்? நாங்கள் மாடசாமி பிடிக்கும், முருகன் பிடிக்கும், கருப்பசாமி பிடிக்கும். சரி, நாங்கள் இப்போ ஓட்டை போட போகிறோம், சாமியை கும்பிடு அப்படின்னாரு அவர். மயக்க மருந்து கொடுக்காரு. நான் மயக்கத்தில் இருக்கேன். அப்படியே நான் அந்த மாடசாமி முருகா காளியம்மா மாரி.